அல்லையா தொல்லையா அழுது வர புள்ளையாங்கிறது கணக்கா நீ பாட்டுக்கு உக்காந்துருக்க. ஆனா நான் அப்படியா சம்சாரி வீட்டு பொம்பளடி ஆத்தா. கருக்கல்ல தண்ணி குடம் தூக்குறதுல இருந்து ராத்திரியில களிச்சட்டியை கழுவி கவுத்து போற வரைக்கும் அம்புட்டு வேலையும் நான் தான் பார்க்கணும். நான் பாட்டுக்கு கிறுக்கி கணக்கா புலம்பிட்டு கிடக்கனே, என்ன மாதிரி காயில உழுகுதா? ஏன் ஆத்தா நீ பாட்டுக்கு இப்படி சௌரியமா உட்கார்ந்திருந்தா எப்படி? உனக்கு சரி, நீ சாமி, உனக்கு கல்யாண காட்சி ஒண்ணு வேணாம். எனக்கு வயசாயிட்டே போகுது இல்ல, நானும் புருஷன் கட்டி புள்ள கிள்ளே பெற வேணாம். எனக்கு பொருத்தமான புருஷனை எப்பதான் தேடி தர போற? ஏன் ஆத்தா ஒண்ணு பண்ணிட்டுமா? இவனாவது வீட்டுக்கு ஓடிட்டுமா? வேணான்றியா? நீயே பொருத்தமான புருஷனை அனுப்புறேன்றியா?
பக்தையே தொட்டடா. பக்தையே கவலைப்படாத, நீ ரொம்ப நாளா பணிவிட பண்ணிருக்க, அதனால ஒரே சமயத்துல ரெண்டு புருஷனா குடுத்துறேன்.
சொல்லாத்தா.
ஏண்டி கட்டிக்கிட்டாலும் நாம ஒருத்தனதே கட்டிக்கணுங்கிறது தான் நம்ம ரெண்டு பேருக்குள்ள பேச்சு. இப்ப என்னைய விட்டுட்டு நீ மட்டும் எவன் கூடவோ ஓடி போக பாக்குறியே, என்னடி நியாயம்?
அட சும்மா இரு. முதல்ல ஆத்தா எனக்கு புருஷனை கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த ஆளு நம்ம ரெண்டு பேருமா வச்சுக்கிருவோம்.
இந்த சுப்பிரமணி மாசம் பிறக்குதோ பிறக்கலையோ எனக்கு ஒழுங்கா வாடகை வந்து சேரணும்.
இந்த பாட்டி, இந்த எருமைக்கார சுப்பிரமணிய சாதாரண நினைக்காத. 25 சீமை எருமை, 25 நாட்டு எருமை, 25 டெல்லி எருமை, இத்தனை ஒரே சமயத்துல மேய்ச்சு, ஒரே சமயத்துல குளிப்பாட்டி, ஒரே சமயத்துல புண்ணாக்கு வச்சு, ஒரே சமயத்துல பால் கறந்து, ஒரே சமயத்துல தண்ணி கறந்து வித்து விடுவேன். மாசம் ஒரு தடவை என்ன, ரெண்டு தடவை வாடகை வாங்கிக்க. அனாவசியமா பேசாத.
நீங்க இத பாத்தீங்களா?
என்ன எருமை மாதிரி வாய் திறக்கிறான்? ஆளை பார்த்தா அந்த கண்ண மாதிரியா இருக்கா? யார் பாட்டி இந்த ஆப்பவாயன்?
இவனா? இவன் பேரும் சுப்பிரமணிதான். பிஏ பாட்டி படிச்சிருக்கானா, வேலையும் கிடைக்கல, வாடகையும் கொடுக்கல, போறான்னு விரட்டிட்டான்.
அவனை திறந்தது போதும், நான் எருமாட்டுக்கு தண்ணி வைக்கணும். போ.
சார் போஸ்ட்.
போஸ்டா? எனக்கு படிக்க நேரம் இல்ல, நீயே படிச்சு சொல்லு.
உங்க பேர் தானே சுப்பிரமணி?
ஆமா.
உங்களுக்கு ஹெட்மாஸ்டர் வேலைக்கு ஆர்டர் வந்துருச்சு.
சரி இந்திராணி, நம்ம போட்டோல ஒருத்தவங்க சுப்பிரமணி, அவனுக்கு ஹெட்மாஸ்டர் வேலை வந்திருக்கு. நான் போய் பாட்டை கொடுத்து வந்துடுறேன்.
உங்க பேர் என்ன?
சுப்பிரமணி.
அந்த ஆளு பேர் என்ன?
சுப்பிரமணி.
அதனால நாளைக்கு அந்த ஆளுக்கு பதிலா நீங்க தான் ஹெட்மாஸ்டர் போகணும்.
ஆள் மாறாட்டமா? நான் மாட்டேன். நான் 4ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன், இங்கிலீஷ் வர எனக்கு தெரியாது. நான் போய் ஹெட்மாஸ்டர்.
ஹெட்மாஸ்டர் வேலை ஒண்ணும் கஷ்டம் இல்லைங்க. யாரு எதை கேட்டாலும் எஸ் எஸ் நோ நோன்னு சொல்லணும். அப்படிதான்.
ஏண்டி கஸ்தூரி, என்னடி பங்கா, என்னடி இவ கிழவனை கட்டிக்கிட்டா?
ஆமா, கிட்ட போய் விசாரிச்சிருவோமா?
விசாரிச்சிருவ.
நில்லுங்க. ஏண்டி என்னடி இந்த கல்யாண போய் கட்டிக்கிட்ட? சொத்து சுகம் இருக்கான், வீடு வாசம் இருக்கான், நல்ல நீச்சி தோட்டம் தரவெல்லாம் இருக்கான். எங்க அப்பன் தான் கட்டி வச்சு புடிச்சு.
ஓஹோ, அப்ப ஒண்ணு செய், சொத்து சுகத்துக்கு இந்த ஆளை வச்சுக்க, நல்ல இளந்தாரியா சின்ன விட வச்சு.
யோ கிழவா, இப்படி எல்லாம் செய்ய மாட்டான்னு தானே இஷ்டத்துக்கு ஏலம் போடுறீங்க. எங்க இந்த வயசுல ஒரு ஆம்பளையா இந்த வயசுல ஒரு கிழவிய கட்டிக்கிற சொல்லி பாப்போம்.
மாட்டாங்களே. ஆம்பளைங்களுக்கு மட்டும் நெத்தோ குமாரி பொண்ணு பக்கத்துல படுக்கணும், அப்பத்தே உறக்கம். நான் என்னமோ வகுத்தூர் சொல்லிவிட்டேன்டியாத்தா, நீ பாட்டுக்கு உன் மனச அப்படி இப்படின்னு ஆளே விட்டுறாத.
குளத்துல விழுந்தது தாம்பு கயிறா இருந்தாலும் கடைசி வரைக்கும் தாங்கி சுமக்கிறது இதே பொட்டச்சியோட தலையெழுத்து.
வந்தாச்சு சுப்பிரமணி வந்தாச்சு. நான் என்ன சாதாரண பியூனா? BA BT படிச்ச பியூனு. இந்த மாலை எதுக்கு தெரியுமா? வரப்போற நம்ம புது ஹெட்மாஸ்டருக்கு இந்த மாலைய போட்டு அவரை காக்கா புடிச்சு உங்களை மாதிரி வாத்தியாராக போறேன்.
ஆமா, ஹெட் மாஸ்டர் எதுல வருவாரு?
ஹெட்மாஸ்டர் கார்ல தான் வருவாரு.
அட இல்லையே, அவர் ஸ்கூட்டர்ல தான் வருவாரு.
நிறுத்துங்க சார். வாத்தியாருங்க வாங்குற சம்பளத்துக்கு கார்லயும் ஸ்கூட்டர்லயும் எப்படிங்க வர முடியும்? சைக்கிள்ல தான் வருவாரு.
ஹை ஹை,
ஒரு எருமை மாட்டு மேல இன்னொரு எருமை மாடு உட்கார்ந்துகிட்டு வருது.
ஐயோ, சார் சார் சார், என்ன சார் ஆச்சு? என்ன சார் அடிக்கடி படிச்சீங்களா?
இதே அடியா? நான் வேணும் விழுந்தேன்.
என்ன சார் எருமையில வந்திருக்கீங்க?
அது ஏன் வாகனையா?
சார் சார், நான் தான் sir Subramaniam, BA BT sir.
BA பிட்டியா? ஐயோ, இவன் எப்படி இங்க வந்தா? இவன் வழிக்கு நான் வந்திருக்கேன். ஒருவேளை கண்டுபிடிச்சிட்டா? ஆமா, நீங்க என்ன வேலை பாக்குற?
Peon sir.
பீனா?
இனிமேதான் சார் வாத்தியார் ஆகணும். நீங்க தான் சார் மனசு வைக்கணும்.
நீ இப்பவே வாத்தியார் ஆன மாதிரிதான். நீ என்ன பண்ற, நம்ம எருமாட்டை பிடிச்சு கட்டி சத்துணவுலாம் இருக்குல்ல, அரிசி பருப்புலாம் எடுத்து போடு.
மறுபடியும் வணக்கம் சார்.
இல்ல, நீ யாரு, நான் யாரு?
பியூன், Head master.
ஒரு பியூனு வந்து ஹெட் மாஸ்டருக்கு ஒரு கையால வணக்கம் சொல்லலாமா? இனிமே எப்ப பார்த்தாலும் எந்த இடத்துல பார்த்தாலும் ரெண்டு கையால வணக்கம் சொல்லணும்.
சரிங்க சார்.
புரியுதா? என் ரூம் எங்க?
ரூம்பா? பாட்டி ஒரு மாதிரியா பேசுது. ரூம்பு இல்ல sir, room.
Yes yes yes, no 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 no, என் பொண்டாட்டி சொல்லிருக்கேன்.
என்னடா செய்றீங்க?
ஓட மாட்டேங்குது மங்கா.
கஸ்தூரி திருவா
ஓட்டிடுவோமா? நல்லா இறுக்கி கட்டுறீ.
ரெடியா?
அம்மா,
தள்ளுடி, செய்யத்தை செஞ்சுட்டு எதுக்குடி அழுகிறவ?
எனக்கு ஒண்ணும் தெரியாதுமா, எல்லாம் அந்த கஸ்தூரி தான் செஞ்சா.
கேட்டீங்களா? எல்லாத்தையும் அவளே செஞ்சுவிட்டு நம்ம புள்ள மேலைய பழிய போட்டிருக்கா. இன்னைக்கு அவளை ரெண்டுல ஒண்ணு பாக்குறேன்.
பாட்டி பாட்டி, இந்த மங்கா செஞ்ச அநியாயத்தை பாத்தியா பாட்டி? பாவம் நீல கண்ட அப்புறம் பையன்.
அவளை ரெண்டுல ஒண்ணு பத்து போறேன்.
என் மக கண்ணை துறன வாய துறக்கிற அப்ராணியாக்கும். அவளை பத்தி எவளாவது பேசினா மானம் கட்டு மகளை பூத்து போட சொல்லிட்டேன். அப்பா அத்தா இருந்த அடக்கி வளர்த்திருந்தா இப்படி அடங்காம ஆம்பளை கணக்கா திரிவாளா?
உன் குடுமையை அறுத்து போடுது அறுத்து.
உன்னை நான் என்ன செய்வேன் தெரியுமா?
என்னடி செய்வ?
உன் குடும்பம் நான் அறுத்து போடுவேன்.
அறுப்படி அறுப்ப. நான் யாரு தெரியுமா?
யாரா இருந்தா எனக்கு என்ன? இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
என்னது என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
இந்தாடி.
பெரியாத்தா, இந்த கூத்த பாத்தியா?
அதானே எரி வழக்கமாற. ஏண்டி வேடிக்கை பக்கம் வந்துட்டீங்களா? போங்கடி, வந்துட்டாளுங்க.
அதானே, ஆயிரம் இருந்தாலும் இன்னைக்கு அடிச்சுக்கிறோம், நாளைக்கு கூடிக்கிருவோம். இல்ல பெரியாத்தா?
ஆமாடி கண்ணு. எங்கடி இந்த பேப்பை உள்ளகளை காணா?
அதானே, சின்ன பிள்ளைங்க எங்கேயாவது விளையாட போயிருக்கோம்.
சரி சரி வா, என் தலையெல்லாம் பேனு பூத்து போய் கிடக்கு, சேத்த பாப்ப வா.
ஆமாத்தா, வீட்டுல என்ன குழம்பு வச்சிருக்க?
கருவாட்டு குழம்புதே.
கரியனம்பட்டிக்கு போகணும், யார்கிட்ட வழி கேட்கறது? அங்க ஒரு ஆள் இருக்கான், அவன்கிட்ட கேட்போம். ஓ,
ஒரு ஆம்பளை ஒண்ணு கட்டிக்க வேடிக்கை பாக்குறியா? உனக்கு அறிவு இல்ல?
என்னம்மா?
யோ கண்ணாடி, நல்லா மரியாதையா பார்த்து சொல்லு, எங்க ரெண்டு பேர்ல யாரு அவங்க அம்மா? யாரு உங்க அம்மா?
இந்தா.
என்னவா? யார் உன் பொஞ்சாதி?
என்னடா அது ரொம்ப போச்சு, வேற எப்படிதான் கூப்பிடுறது?
எங்க அப்பா ஆத்தா எங்களுக்கும் பேரெல்லாம் வச்சிருக்காங்க.
என்ன பேரு?
என்ன பேரா? முன்ன பின்ன தெரியாத ஒரு குமரி பொண்ண பார்த்து என்ன பேருன்னு கேக்குறியே, உடம்பு எப்படி இருக்கு?
விடுறி, பார்த்தா பாவமா இருக்கு. எதுக்கு கூப்பிட்டீங்க?
அது இந்த கரியனம்பட்டிக்கு வழி எப்படி?
ஓ, கரியனம்பட்டியா? கஸ்தூரி வழி காட்டுருவோமா? வாங்க வாங்க.
பொட்டு என்ன இம்புட்டு பழசா இருக்கு?
அது இதான் நான் கும்பிடுற சாமி.
சாமியா?
எங்க ஆத்தா.
ஆத்தாளா? ஆத்தால பொட்டுக்குள்ள வச்சிருக்க? உங்க ஆத்தா என்ன அம்புட்டுக்குள்ளமா?
கஸ்தூரி இடம் வந்துருச்சு.
அண்ணன் 4 கிலோ புண்ணாக்கு, 2 கிலோ கருப்பட்டி, மூட்டை கட்டுங்க.
3 கிலோ புளி, 1 கிலோ மொச்ச பயிறு.
தூக்கவே முடியல.
கண்ணா
பொட்டிய கீழே வையே.
பரவாயில்ல, நானே கொண்டு வரேன்.
கைய குடு, பைய புடி. அம்படுதே. பொட்டி எடுத்து தலையில வச்சுக்க. இப்பதான் ராசா மாதிரி இருக்க.
சீக்கிரம் புடி. என்ன பயப்படுவியா? இந்த பொட்டி ஒண்ணுது மறந்துடாத.
இதெல்லாம் என்னது? நீங்க
கண்ணாடி மச்சான், நீ கரியணப்பட்டிக்கு போகணுமா வேணாமா?
போகணும்.
அப்ப வாய் மூடி தூக்கிட்டு வாயா. ஆமா, பொண்டாட்டி எங்கயா?
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
ஆமா, ஏதாச்சும் பொம்பளை கூட சகவாசம் பண்ணிருக்கியா?
இல்ல.
கைய பிடிச்சாவது இழுத்திருக்கியா?
இல்ல.
சரி, முத்தமாச்சு கொடுத்திருக்கியா?
இல்ல இல்ல. என்ன இப்படி எல்லாம் சொல்றீங்க?
7 கழுத வயசாவது ஒரு ஆம்பளைனா இதுல ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சிருக்க வேணாம். நீ கரியணம்பட்டிக்கு போய் அங்க இருக்கிற உன்னால என்னையா பிரயோசனம்? பைய கூட.
என்னங்க இது, பழைய இடத்துக்கே கூட்டிட்டு வந்துட்டீங்க. இதான் கரியணம்பட்டியா? பின்ன ஏன் என்ன அவ்வளவு தூரம் சுத்த வச்சீங்க?
இந்த புண்ணாக்கு முட்டையெல்லாம் யார் சுமக்கிறது? அதுக்குதே உன்னை கூட்டிட்டு வந்தோம்.
உனக்கு புத்தி ரொம்ப சாசி, உன்னால ஊர்ல ரொம்ப பேருக்கு உதவியா இருக்கும். என்ன எங்க பாட்டி என்ன கேக்குறது இல்ல, நீ கேக்குறியா? வர வர உனக்கு வாய் ரொம்ப சாசியா போயிடுச்சு. கொன்னு கொன்னு சோழில போயா.
அம்மா
யோ வரதியா நின்னியா? யோ இங்க வாயா, பயப்படாம வாயா.
வந்துட்டேன்.
நீ எதுக்கு இங்க வந்த?
அது இந்த ஊருக்கு ஒரு வாத்தியார்லாம் இந்த வீட்டுல தான் தங்குவாங்களா?
ஓ, நீ வாத்தியாரா? இது முன்னாலே சொல்லிருக்க கூடாது.
சொல்லிருந்தா மரியாதை கொடுத்துருப்பியா?
அடுத்து என் பொண்ணாக்கு முட்டையை வீட்டு வரைக்கும் கொண்டு வந்திருக்கான்னு சொன்ன. இரு இரு, என் மனசா கிட்ட கேட்டு சொல்றேன். மனசா, ஆளை பார்த்தா பேக் மாதிரி இருக்கு, முழிக்கிற முழியே சரியில்லை. வீட்டை வெள்ளமா?